Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த மே மாதத்துல இந்த மூணாவது நாள் உங்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. தொடர்ச்சியா நம்ம விசுவாசத்தை குறிச்சு பார்க்க போறோம். ஏன்னா தேவன் இந்த மாதம் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், பயப்படாதே விசுவாசம் உள்ளவனாயிரு அப்படின்னு சொல்லி. நேற்று தினத்துல பார்த்தோம் எப்படிப்பட்ட விசுவாசம் இருக்கணும்னு சொல்லி. இன்னைக்கு ரெண்டாவது இயேசு கிறிஸ்துடைய விசுவாசத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து நிறைய இடத்துல தன்னுடைய விசுவாசத்தினுடைய காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் சீஷர்களுக்கு முன்பாக. ஏன் நம்ம வாசிக்கிறோம்ல வசனம், இந்த வசனத்துக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துடைய விசுவாசத்தை குறித்து பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு. அப்படிப்பட்ட விசுவாசம் உள்ள காரியத்தை பிதாவின் சமூகத்துல வைத்திருக்கிறத கர்த்தர் வெளிப்படுத்தும் போது ரொம்ப சந்தோஷம். ஆனா கடைசி நேரத்துல கூட எப்படிப்பட்ட விசுவாசம் இருக்குன்னு சொல்லி நான் வாசிச்சுட்டு இருக்கும் போது இந்த வரி என்னுடைய இருதயத்தை ரொம்ப தொட்டுச்சு. அதை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சரி, மா மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம், மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல ஐம்பத்தி மூணாம் வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டாரா என்று நினைக்கிறாயா? அருமையான வசனம். இந்த பகுதி எதை சார்ந்து வருகிறது, எதை தொடர்ந்து வருது அப்படின்னு பார்த்தா, இயேசு கிறிஸ்துவ அரெஸ்ட் பண்றதுக்கு வர்றாங்க. அந்த அரெஸ்ட் பண்ண வரும்போது அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கு. சீஷர்கள்ல ஒரு சீஷர் உரையிலிருந்து பட்டயத்தை எடுத்து அங்க வரக்கூடிய சோல்ஜர்ஸ்ல உடைய ஒருத்தருடைய காதை வெட்டிடுறாரு. உடனே இயேசு, நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி கடிந்து கொண்டு அவர் சொல்றாரு, நான் வேண்டுனேன்னா பிதா இதோ தம்முடைய தூதர்களை அதிகமாய் அனுப்புவார், பன்னிரெண்டு லேகியோனுக்கு இணையாய் அனுப்புவாரு, அனுப்ப மாட்டாரு நீ நினைக்கிறியா நான் வேண்டுனேன்னா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். அப்ப அவருடைய வேண்டுதலை வைத்து எவ்வளவு விசுவாசமா இருக்கு பாத்தீங்களா? நான் வேண்டினா கர்த்தர் எனக்கு அனுப்ப மாட்டாரா இல்ல கொடுக்க மாட்டாரா? பிதாவாகிய தேவன் அப்படியே செய்வார். அதுதாங்க விசுவாசம். இயேசு கிறிஸ்து கடைசி நேரத்துல கூட தன்னுடைய விசுவாசத்தை சீஷர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளுகிற காட்சி என்னுடைய இருதயத்தை ரொம்ப தொட்டுச்சு. அந்த வார்த்தையில எவ்வளவு நம்பிக்கை, நான் வேண்டுனா என் பிதா எனக்காக கொடுப்பார், எனக்காக யாவையும் செய்து முடிப்பாருங்கிற நம்பிக்கையை இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் எப்படி தெரியுமா இருக்கணும்? நம்முடைய வேண்டுதல் நம்ம ஜெபிக்கும் போது ஒரு ஒரு விசுவாசம் இருக்கணும். நான் வேண்டி இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுப்பார். நான் வேண்டுதல் பண்ணியிருக்கிறேன், என் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான் வேண்டி இருக்கிறேன், நான் ஜெபிச்சிருக்கிறேன், வியாபாரத்தை, வேலைய, படிப்பின் காரியத்தை, ஊழியத்தை, சபைய இன்னும் தேவன் ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற ஒரு காரியம் உங்களுக்கு எனக்கு இருக்கணும். அதை விட்டுட்டு உங்க வேண்டுதல் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்க ஜெபத்திலேயே விசுவாசம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எப்படி நடக்கும்? உங்க விசுவாசம் இயேசு கிறிஸ்து மேல இருக்கணும். இயேசுடைய விசுவாசம் பிதாவாகிய தேவனிடத்துல இருந்தது பாத்தீங்களா? நான் வேண்டி இருக்கிறேன், அவர் அனுப்ப மாட்டாருன்னு நினைக்கிறியான்னு சொல்லி அந்த சீஷனை பார்த்து கேட்கிறார். அப்படி இருக்கும்போது அவருடைய வேண்டுதல் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருக்குது. இன்னைக்கு உங்க ஜெபம் என் ஜெபம் ஸ்ட்ராங்கா இருக்கா? யோசனை பண்ணி பாருங்க. நம்முடைய விசுவாசம் இயேசு கிறிஸ்து மேல ஸ்ட்ராங்கா இருக்குமானா நம்முடைய வேண்டுதல் மேல நமக்கு டவுட்டே இருக்காது.
நான் ஜெபம் பண்ணிருக்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுப்பார். நான் ஜெபிச்சிருக்கிறேன், நான் கேட்டிருக்கிறேன் ஆண்டவர்கிட்ட, எனக்காக யாவையும் என் குடும்பத்துக்கு செய்து முடிப்பார். சொல்லி பாருங்க, விசுவாசமா இருந்து பாருங்க. ஏன்னா இந்த மாதம் இப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களை என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். கடைசி நொடியில கூட இயேசுவே, உம்முடைய விசுவாசம் உள்ள ஒரு வார்த்தையை நாங்க இன்னைக்கு தியானிச்சிருக்கிறோம்ப்பா. உம்முடைய வேண்டுதலை குறித்து எவ்வளவு வைராகியம் உள்ளவராய் இருக்கிறீர். அப்படியாகவே நாங்க வேண்டிக் கொள்ளுகிற காரியத்திலையும், நாங்க உங்க கரு உம்முடைய சமூகத்துல ஜெபிக்கிற காரியத்திலையும் ஆண்டவரே அப்பா, நாங்க வைராகியம் உள்ளவர்களாய் காணப்பட எங்களை ஆசீர்வதியும், எங்களை பலப்படுத்தும். நாங்கள் வேண்டுகிற ஜெபிக்கிற காரியத்துல அற்புதங்கள் அதிசயங்களை செய்து எங்களுடைய விசுவாசத்தை இன்னும் அதிகமாய் மாற்றும் ஆண்டவரே. உம்மையே சார்ந்திருக்கணும். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். விசுவாசமா நம்பிக்கையா இருங்க. உங்க வேண்டுதல் மேல டவுட்டே வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். Praise the Lord.